சும்மா போனவங்கள வந்து சுட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே பேசிகிட்டு இருந்தோம். திரேஸ்புரத்தில் வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க அந்த டைமில் வந்து எந்த வித ப்ரொடெக்ஷனும் கொடுக்காம கண்மூடித்தனமாக சுட்டாங்க. அந்த சுட்டதில் ஜான்சிங்கிற பெண்மணிக்கு வந்து தலையில் ப அடித்து ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க.
பேரணியில் அங்கே அவ்வளோ பிரச்சனை நடந்தது வாங்குச்சுங்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் முடிஞ்சு வந்து நாளை காலுக்கு பண்ணின விஷயம் தான் இது. எங்கண்ணா எந்த இடத்துல? ஏன்னா உங்களுக்கு
இவன் மதியத்துக்கு மேலே ஒரு மூணு மணி மூணு மூணே கால் மணி இருக்கும். இங்கே வந்துக்கிட்டு தெருவில் வந்து திரேஸ்புரத்துக்குள்ள வந்துக்கிட்டு இவன் வந்துட்டு என் மாவ என் தங்கச்சி வந்துக்கிட்டு என் மாவ வீட்டுக்கு மீன் கொண்டு போனவ. மீன் கொண்டு போய் அங்கேருந்து ஆளுக்கு ஷூட்டிங் பண்ணுறேன் ஷூட்டிங் பண்ணுறேன் ஆளுக்கு அப்புறம் உடங்கி இவளும் அந்த ஆளுக்கூட ஓடி மீன் கொண்டு போயிட்டு திரும்பி வந்தவ. திரும்பி வந்து வந்துட்டு ஒரு பையனை சுடுறான்னு சொல்லி இவன் வந்துட்டு அதில் நின்று பிராக் பார்த்துருக்கா. பிராக் பார்த்து இவன் வந்து வந்தவரை இவளையும் இவளையும் சுட்டு ஷூட்டிங் பண்ணி கீழே போட்டுட்டாங்க. போட்டுட்டு ஒரு தார்பாயில சுற்றி வண்டியில் தூக்கி போட்டுட்டாங்க. நானும் பக்கத்தில் நின்று என்னை வந்து என்ன எனக்கு ஷூட் பண்ணாங்க. எனக்கு எனக்கு என் தங்கச்சின்னு சொல்லி எனக்கு தெரியாது.
மூளை தெருவில் கிடக்கு, மண்டை ஓடு தெருவில் கிடக்கு, பாடி மட்டும் இங்கிட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறவு இப்படி நீங்களே ஒரு பேர் வைக்கலன்ட்டு சிஸ்டர்ஸ்க்கே பதட்டம்.